தமிழகத்தில் மூன்றாவது மொழியாக ஒரு மொழியை தேர்ந்தெடுக்க மாட்டோம் என்று தொடர் எதிர்ப்பில் இருக்கும் தமிழக அரசு குறித்து தமிழகத்தை விமர்சித்து பேசியிருந்தார் ஆந்திர துணை முதலமைச்சர் pawankalyan. இதற்கு பதில் கொடுக்கும் விதமாக திமுக எம்பி kanimozhi தெரிவித்த கருத்தால் அவருக்கு எதிராக திரும்பியிருக்கிறது. ஜன்சேனா கட்சியின் நிறுவன நாளில் அந்த கட்சியின் தலைவரும் ஆந்திர மாநில துணை முதலமைச்சருமான pawankalyan நாட்டின் ஒருமைப்பாட்டிற்கு தமிழ் உட்பட பல மொழிகள் தேவை என்றும் ஹிந்தி வேண்டாம் என்றால் நிதி ஆதாயத்திற்காக ஏன் தமிழ் படங்களை ஹிந்தியில் டப்பிங் செய்கிறீர்கள் என்று கேள்வி எழுப்பியிருந்தார். இது முழுக்க முழுக்க சினிமா நட்சத்திரங்களையும் தயாரிப்பு நிறுவனத்தையும் தான் பேசுகிறார் என்று வரவேற்பு கிடைத்தது. இதற்கு பதிலளிக்கும் விதமாக நடிகர் பிரகாஷ் ராஜ் வெளியிட்ட பதிவில், உங்கள் ஹிந்தி மொழியை எங்கள் மீது திணிக்காதீர்கள் என்று சொல்வது வேறு, மொழியை வெறுப்பது அல்ல, அது நமது தாய்மொழியையும் நமது தாயையும் சுயமரியாதையுடன் பாதுகாப்பது என்று யாராவது பவன் கல்யாணிடம் சொல்லுங்கள் என தெரிவித்துள்ளார். நடிகர் பிரகாஷ் ராஜ் இது போன்ற விஷயத்தில் மட்டும் முதல் ஆளாக வாருங்கள், உங்களுக்கு தெலுங்கு, கன்னடா, ஆங்கிலம், தமிழ் போன்ற மொழிகள் எல்லாம் தெரிந்து வைத்திருப்பீர்கள். ஆனால் தமிழக மாணவர்கள் மட்டுமே இங்கு மொழியை கற்றுக்கொள்ள முடியாமல் மேம்படாமல் இருந்து வருகின்றனர். 4-5 மொழி வரை தெரிந்து கொண்டு அனைத்து சினிமா வட்டாரங்களிலும் நடித்து வருவீர்கள். ஆனால் தமிழக மக்கள் மட்டும் ஏன் மூன்றாவது மொழிக்கு நீங்கள் எல்லாம் முன் வருகிறீர்கள் என கேள்வி எழுப்பி 200 ரூபாய்க்கு ஒரு ட்வீட் போட்டியா என நெட்டிசன்கள் கலாய்த்து வருகின்றனர். இந்த நிலையில்தான் pawankalyan பேச்சுக்கு பதில் கொடுத்த எம்பி kanimozhi, மொழி தடைகளை தாண்டி திரைப்படங்களை பார்க்க தொழில்நுட்பம் நம்மை அனுமதிக்கிறது என்று குறிப்பிட்டுள்ளார். மேலும் நீங்கள் பாஜக கூட்டணிக்கு முன்னதாக ஹிந்தி எதிர்ப்பாளர் தானே என்று கேள்வி எழுப்பியிருந்தார். இதற்கு நெட்டிசன்கள் கனிமொழிக்கு பதில் கொடுத்து வருகின்றனர். அதாவது, நீங்கள் டெல்லி சென்றால் ஆங்கிலமும் ஹிந்தி மொழியும் தான் பேசுகிறீர்கள். நீங்கள் ஹிந்தி படித்து உங்கள் குடும்பம் மட்டுமே அரசியலில் நின்று வருகின்றனர். மொழிகளை கடந்து திரைப்படங்களை பார்க்க தொழில்நுட்பம் நம்மை அனுமதிக்கிறது என்றால், கடந்த ஆட்சியில் மதுக்கடையால் தொடர்ந்து பெண்கள் தாலி அறுக்கப்படுகிறது என சொன்னவர்கள் தற்போது உங்கள் அண்ணன் ஆட்சியில் மட்டும் ஏன் பெண்களுக்கு நல்லாட்சி செயல்படுகிறதா என கேள்விகளை அடுக்கி வருகின்றனர். மேலும் kanimozhi மகன் படிக்கும் மொழியையும் kanimozhi பார்லிமெண்டில் ஆங்கிலத்தை கடந்து ஹிந்தியில் பேசுவது தொடர்பான வீடியோ ஒன்றை வெளியிட்டு வைரல் செய்து நீங்கள் மட்டும் இந்த நாட்டை ஆள வேண்டும் என நினைப்பதை இதோடு முடித்துக் கொள்ளுங்கள் என இனி ஒரு முறை மக்கள் வாய்ப்பு கொடுக்க மாட்டார்கள் என்றும் விமர்சித்து பதிவிட்டு வர தொடங்கியுள்ளனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.